Hey hi guys, welcome to movie பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படத்தில் நம்ம ஹீரோ தான் வந்துட்டு Dragon Hunter. ஆனால் அது அவனுக்கே தெரியாது. ஒரு நாள் வந்துட்டு அவங்க ஊரில் அந்த டிராகனோட அட்டியோடம் தாங்க முடியாமல் அங்கே இருக்க மக்கள் எல்லாத்தையுமே வந்து கொன்னுட்டு இருக்கு. அப்போ ஹீரோவோட மாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, குப்பை மாஸ்டர்னு ஒருத்தர் இருக்கான். அதாவது குப்பை மாஸ்டர், அவனை போய் நீ தேடி கண்டுபிடிச்சிட்டு வாடா, அவன் தாண்டா அதுக்கு சரியான ஆளுன்னு சொல்லவும் நம்ம ஹீரோவும் தேடி போகிறான். அப்படி போகிறப்ப பார்த்தா நம்ம ஹீரோயினை பார்க்குறான். லவ்லாம் வருது. எக்கச்சக்க காமெடி சம்பவத்துக்கு பஞ்சமே இருக்காது. அந்த அளவுக்கு வேற லெவல் ஃபன்னாக இருக்கும். கடைசியாக நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த டிராகனை அழிச்சானா இல்லையா, மக்களை காப்பாற்றினானா இல்லையான்றத செம்ம காமெடியாக லவ்வபுளாக சொன்ன படம் தான் Dragon Hunter. Okay guys, நம்ம படத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டனையும் டிங்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நீங்கள் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம மூவிக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஒரு குட்டி பையன் நின்றுட்டு இருக்கான். பார்த்தா கீழே ஒரு செம்ம அழகான திருவிழா போயிட்டு, அந்த திருவிழா பார்த்தா டிராகன்லாம் செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ தான் இந்த குட்டி பையனே. இவனும் போயிட்டு ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அப்படி ஆடிட்டு இருக்கும்போது இவனோட நேமை சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாராவது இந்த கூட்டத்தில் நம்ம கூப்பிடுன்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். அங்கே தான் ஒருத்தவங்க நிற்கிற மாதிரி இருக்கும். என்னடான்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல நடந்து வந்தா அந்த இடம் பார்த்தா லேக்கு பக்கத்தில் இருக்கும். பார்த்தா வெள்ளை கலர் ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு மூஞ்சியெல்லாம் மறைச்சிட்டு ரொம்ப வித்தியாசமாக நின்றுட்டு இருப்பானுங்க. யாரா அவனுங்க இந்த இடத்துல என்னடா பண்ணுறான்னு சொல்லிட்டு ஸ்லோவாக உள்ள நடந்து போயிட்டு இருக்கான். நடுவில் ஒரு ஆள் நின்றுட்டு இருக்கான். வாப்பா தம்பி உனக்கு தான் வெயிட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்பா அம்மா வந்துட்டு ஏதோ டிராகன் மாதிரி தெரியுது, அது கடிக்க வர மாதிரி தெரியுது. பார்த்தா இதெல்லாமே நம்ம ஹீரோவுக்கு டெய்லி வர கனவு. டக்குன்னு அவனோட வேலைக்காரன் எழுப்புறான். அட என்ன ஏன்டா எழுப்புன, நீ அந்த கனவு முடியலதான் சொல்லுவான். அட போங்க மாஸ்டர், டெய்லி இந்த கனவு உங்களுக்கு வந்து தானே இருக்கு. சரி இப்போ எதுக்காக எழுப்ப வந்தேன்னா, இல்லை நம்ம பெரிய மாஸ்டர் உங்களுக்கு கூப்பிட்டு வர சொன்னாரு. அந்த ஆளுக்கு வேறு வேலையே இல்லையா, என்னை எப்போ பார்த்தா கூப்பிட்டு தான் இருக்கான். என் வயசில் பசங்களாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கானுங்க, இங்கே வந்துட்டு என்ன மாங்காய்க்கு வச்சிருக்கான், மாங்கார வயசாகுதுன்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். அட மாஸ்டர் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் சொல்லிட்டு ஏதோ சவுண்டெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கும். என்ன ஏதோ பிரச்சனை நடக்க போதான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க தான் நம்ம ஹீரோயின். நம்ம ஹீரோயின் என்னடா லூசு மாதிரி மேக்கப் போட்டுருக்கீங்க தான் பார்க்குறீங்க. இங்கே பின்னா இருக்கான்ல, இவன் வந்து ஒரு டீமன். இவனை பிடிக்கிறதுக்காக நம்ம ஹீரோயின் வந்திருப்பா. அப்படி வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு ஒரு இளம் பொண்ணு மாதிரியும் அதை வந்து இந்த டீமன் காப்பாற்ற வந்த மாதிரியும் பேசிகிட்டு இருக்கோம். ஹீரோயினுக்கு நல்லா தெரியும் இது வந்து டீமன் சொல்லிட்டு, இது வந்து நான் உன்னை காப்பாற்றுறேன், நான் உன்னை பத்திரமா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோம். நீ டீமன் எனக்கு நல்லா தெரியும் சொல்லிட்டு அப்படி ஹீரோயினோட மாஸ்டர் வரான். இந்த ஹீரோயினுக்கும் ஹீரோயினோட மாஸ்டருக்கும் வேலை என்னன்னா, இந்த மாதிரி கெட்ட டீமன்ஸ்லாம் இருப்பாங்களே அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு அடித்து துவம்சம் பண்ணி அரெஸ்ட் பண்ணி வைக்கிறது தான் அவங்களோட முழு நேர வேலையாகவே இருக்கும். அதனால் அந்த கெட்ட டீமனையும் அழிச்சிடுறாங்க. அழிச்சிட்டு இங்கே பாருமா, இந்த மாதிரி நிறைய டீமன்ஸ் பிடிச்சாதான் நம்மளோட சக்தி அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கு வயசு 1000 வயசு, அவரோட மாஸ்டருக்கு 3000 வயசு. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு நல்ல டீமன் மாதிரி இருப்பாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருப்பாங்க. என் மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லூஸ் தமாக கேட்டுட்டு இருப்பா. இங்கே பார்த்தா ஹீரோவோட ஊர் மக்கள் எல்லாமே ஹீரோவோட மாஸ்டர் கிட்ட என்னோட பொண்ணை காணோம், அந்த மாஸ்டர் தான் தூக்கிட்டு போயிடுச்சு, அந்த கெட்ட டிராகன் தான் வந்துச்சான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க.
அது கூட போகிறவனுங்க என்னோட மாட்டையும் தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொல்லி ஒருத்த கத்திட்டு இருப்பான். ஐயோ என்னையா சொல்கிறேன்னா, ஆமாங்க கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ளே மாட்டை காணோம், இல்லையா அதாவது புல்லுமே போயிருக்கோம் அங்கே போய் தேடுன்னு சொல்லுவாங்க. அப்போமே பார்த்தா இங்கே ஒரு பொண்ணு ஓடி வந்துட்டு ஐயோ என் புருஷனை காணோம், என் புருஷனையும் வந்துட்டு தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொல்லுவா. ஆனால் இந்தாம்மா உன் புருஷன் எங்கேயா ஓடி போயிருப்பான். என்னது ஓடி போயிருப்பானா, இப்படி ஒரு ஸ்லிம்மாக அழகா அழகு தேவதமாக இருக்க என்னையும் எப்படி விட்டுட்டு ஓடுவான்னு சொல்லிட்டு இருப்பான். ஒரு பொம்பளை இது குண்டா இருக்கல அதை ஓடி இருப்பான்னு சொல்லுவான். டம்மாலும் மயக்கம் போயிட்டு வந்துடும். ஐயோ இதை யாராச்சும் காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கேட்டுட்டு இருப்பான். யாராச்சும் மூச்சு கொடுத்து காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்பான். ஐயோ மூச்சு கொடுத்து தான் காப்பாற்றணுமா, ஆ ஆமாம் ஆமாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போவான். போனால் அந்த குண்டு மூஞ்சியை பார்த்துட்டு ஐயோ நான் கொடுக்கலன்னு சொல்லுவான். உடனே வந்துட்டு இன்னொருத்தன் வாயில் அடிச்சுட்டு ரத்தம் வந்து சொல்லிட்டு போயிடுவான். என்னடா அது எவ்வளோ வரமாட்டீங்க. அப்போ ஹீரோ பயப்பில் நீ இதெல்லாம் காப்பாற்றுன்னு சொல்லுவா. என்னது நான் காப்பாற்றுமா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவான். மாஸ்டர் நீங்கள் போங்க மாஸ்டர்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் போவான். ஆனால் அந்த குண்டு மயக்கமே போட்டிருக்காது. வேணும்னே கிஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டக்குன்னு இடமே இருட்டாது. பார்த்தா எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏதோ பெரிய மாஸ்டர் வரப்போன்னு சொல்லிட்டு வேகமாக வெளியே வந்தால் க்ளவுட்ஸில் ஒரு மாதிரி கொடூரமாக மாறுது. ஆஹா அந்த கெட்ட டீமன் எந்திரிச்சான்னு சொல்லி பார்ப்பாங்க. இங்கே ஹீரோயும் மாஸ்டரும் இங்கே பாரு, நீ போயிட்டு நான் சொல்கிற ஒருத்தனை கூட்டு வா, அவனோட உடம்புல வந்துட்டு டிராகன் மச்சம் இருக்கும், அவன் தான் வந்து டிராகன் ஹண்டரு, ஸோ அவனை கூட்டு வந்தால் தான் இந்த கெட்ட டீமன் அழிக்க முடியும், உன்னோட வேலையை இப்போ முழு நேரமாக அதை மாற்றிக்கோ, அவனை கூப்பிட்டு வர மாதிரி தான் அவன் வேலையை வச்சுக்கணும்னு சொல்லுவான். சரி ஓகே மாஸ்டர் நீங்கள் சொல்கிறீங்களா கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லுவான். இங்கே நம்ம ஹீரோ தூங்கிருக்கோம். மறுபடியும் அந்த கனவு வருது. அந்த கனவுல டிராகன்லாம் அவனுக்கு தெரியுது. அப்போ மறுபடியும் அவன் மாஸ்டர் எழுந்துட்டு இங்கே பாருடா உனக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆனோ. என்ன மாஸ்டர் என்னத்துக்குன்னா, நம்ம ஊரில் வந்துட்டு பெரிய தீசக்தி வந்திருக்கு, அது பெரிய கெட்ட டிராகன், அதை அழிக்கணும்னா நீ போயிட்டு ட்ராஷ் மாஸ்டர்னு ஒருத்தர் இருக்கான், அதாவது குப்பா மாஸ்டர்னு ஒருத்தர் இருக்கான், அவனை போயிட்டு நீ கூப்பிட்டு வந்தால் மட்டும்தான் இது மொத்தத்தை நீ அழிக்க முடியும்னு சொல்லுவான். என்ன மாஸ்டர் எப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம் என்ன கூட அவன் தான் பெரிய மாஸ்டரு, நிறைய மாஸ்டர் அழிச்சிருக்கான். ஓ அப்படியா, ஆமாம் ஆமாம் நீ போய் மறக்காம அவனை கூட்டு வா, அவன் கூட்டு வரணும்னு சாதாரண விஷயம் கிடையாது, அவன் எங்கே இருக்கான்ற விஷயத்தை நீ தான் தேடி கண்டுபிடிச்சி போகணும்னு சொல்லுவாங்க. சரி ஓகே மாஸ்டர்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மார்னிங் அவனை வழி அனுப்பிச்சு விட்றாங்க. அவங்க உடம்புல வந்து பார்த்தா டைகர் போட்ட மச்சம் இருக்கும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்ருவாங்க. ஹீரோட வேலைக்காரன் வந்துட்டு அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லுவான். ஹீரோட வேலைக்காரனை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே நம்ம ஹீரோயின் பார்த்தா மேலே சுற்றிட்டு இருப்பா. நம்ம ஹீரோ வந்துட்டு யோ உன் வண்டியில் வர்றதுக்கு நான் நடந்தே வந்துருவேயா, ஏன் 3 மணி நேரமாக 3 கிலோமீட்டர் போயிட்டு இருக்கோம், யோ இன்னும் நினச்சிட்டு இருக்கா, என் குதிரெல்லாம் வந்துட்டு பயங்கர ஸ்பீடாக போகும் தெரியுமா, அப்படியே மின்னல் வேகத்தில் போகும் சொல்லுவான். அப்படியா எங்கே உட்கார போகும் பார்ப்போம் பார்த்தா டக்குன்னு சொல்லுவான். அந்த குதிரை அப்படியே மின்னல் வேகத்தில் ஓடும். இங்கே ஒரு 2 கப்பல்ஸ் வந்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க, பஸ் இறச்சி ஏறி போகலான்னு சொல்லிட்டு. நான் காதை வச்சு கீழே கேட்கிறேன் தான் வண்டி வருதான்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டு இருப்பான். டக்குன்னு ஏதோ சவுண்டு வர மாதிரி இருக்கும். பார்த்தா அந்த குதிரை தான் செம்ம ஸ்பீடாக போயிருக்கும்ல, அது அவன் ட்ரெஸ்ஸே வந்து காணாம போயிருக்கும். என்னையா இந்த இடத்துல இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருப்பா. இங்கே அப்படியே வண்டி ஸ்பீடாக போய் டம்மான இடத்துல விழுகும். இங்கே 2 பேரும் சரக்கு போட்டுட்டு இருப்பானுங்க. அப்போ வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வந்து டம்மால அந்த இடத்துல விழுவான். வந்துட்டு யாரா அவனுங்க எங்கேருந்து வரான்னு சொல்லுவோம். ஐயோ சாரிங்க எனக்கு தெரியாம வந்து விழுந்துட்டேன், ஆக்சுவலாக அந்த குதிரை எங்கேயோ மோதி இருக்கும், அது வந்த ஸ்பீடில் பக்கத்து ஊர்லேயே வந்து விழுந்துருப்பானுங்க, என்னடா எங்கேயா வந்திருக்கும்னு சொல்லிட்டு ஹீரோட பேரை சொல்லி யாரோ கத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பேரை அது சொல்லி கத்தா ஹீரோயினி தான் வந்துட்டு ஆளெல்லாம் செட் பண்ணிட்டு நீங்கள் வந்து என்ன டீமன் சொல்லிட்டு அடிக்கிற மாதிரி அடிங்க, ஹீரோ வந்து நான் காப்பாற்றி கூப்பிட்டு போவான், அவனால கொஞ்சம் வேலையாக இருக்குன்னு சொல்லவும் எல்லாருமே ஆக்டிங் போட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோ இருந்தால் காசு கொடுத்தவங்களாம் நடிக்க சொல்லியிருப்பா.
ஏ டீமன் உன்னை கொல்ல போறேன்னு சொல்லுவோம். உடனே ஹீரோ வந்துட்டு ஐயோ இந்த பொண்ணா, இந்த பொண்ணுலாம் நல்ல பொண்ணு தாங்க, நான் ஒரு மாங்கு, இது டீமன் எல்லாம் எனக்கு தெரியாதா, அதெல்லாம் இல்லையா, இதை பார்த்தா வந்து ஃபாக்ஸ் மாதிரி தெரியுதுன்னு சொல்லுவான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் இது 1000 வருஷமா ஊற வச்ச ஆப்பிள், இதை சாப்பிட்டீங்கன்னா நிறைய சக்தி கிடைக்கும், இதை வச்சுக்கிட்டு அந்த டீமனை விட்டுருங்க சொல்லுவான். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். ஹீரோயினி மூஞ்சில முட்டி எறிஞ்சிட்டு ஓடிடுவா. இங்கேண்டா டேய் உன்னை 1000 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 10,000 ரூபாய்க்கு நடிக்கிறியாடா, உனக்குலாம் அறிவு இருக்கான்னு சொல்லி அவனை போட்டு கலாய்ச்சிட்டு இருப்பானுங்க. எங்கே வேணா ஓடி இருப்பா. நேராக ஒரு ரூமுக்குள்ளே கூப்பிட்டு வந்துட்டு அப்பா என்னை காப்பாற்றிட்டீங்க, நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் தான், சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு இருப்பா. அதெல்லாம் இருக்கட்டுங்க, இங்கே பாருங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, என் உயிரை காப்பாற்றிட்டீங்களே, இனிமேல் லைஃப்ல உங்க கூட தான் இருக்க போறேன்னு லூஸ் மாதிரி பேசிட்டு இருப்பா. எதுக்கு இப்படி பேசுறேன்னா ஹீரோவோட உடம்புல வந்துட்டு அந்த டிராகன் மச்சம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேஷம்லாம் போட்டுட்டு இருப்பா. இங்கே பாருமா நான் வந்துட்டு ஒரு மாங்கு, ஒரு பொண்ணுக்குள்ள நான் இப்பெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பா. அப்பாடா அந்த பொண்ணு போயிடுச்சுடான்னு சொல்லி நிம்மதியான் இருப்பா. ஐயோ அந்த பொண்ணு வேற சூப்பரா இருக்கே, நம்ம போயிட்டு மாங்க் ஆயிட்டோமே, இந்த வயசுல இதெல்லாம் மாங்க் உனக்கு தேவையாடான்னு சொல்லிட்டு அவனை அவனே திட்டிட்டு இருப்பான். டக்குன்னு உள்ள வந்துட்டு அதெல்லாம் முடியாது, நான் உங்களை தான் மேரேஜ் பண்ண போறேன், அவங்க கூட நான் தப்பு பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருப்பான். இம்மா அங்கே பாருமா அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவான். உள்ள இருந்து ஒரு செஞ்சா எவ்வளோ நேரம் தான் இது பண்ணிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போவான். பார்த்தா இங்கேயுமே ஆள் செட் பண்ணி வச்சிருப்பா. ஏன்னா வந்துட்டு ட்ரெஸ்ஸை கழட்டினா மட்டும்தான் அவன் உடம்புல எங்கே மச்சம் இருக்குன்னு சொல்லி பார்க்க முடியும். ஒரு நாள் அவன் தப்பாக நடந்துக்கிட்டானா அதனால இங்கே நிறைய ஆளுங்களை செட் பண்ணி வச்சிருப்பா. ஐயா இவன் எதுவுமே பண்ண மாட்டான், எங்களுக்கு வேலை எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு போவான். அந்த குட்டி பையனும் ஆட என்னையான்னு சொல்லிட்டு போயிடுவான். சரி சரி இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வண்டியில் கூப்பிட்டு போயிட்டு இருப்பா. இங்கே பாருங்க ஒரே ஒரு நிமிஷம் ட்ரெஸ்ஸை மட்டும் கழட்டு டிராகன் மச்சம் இருக்கா இல்லையா மட்டும் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு ஹீரோ போட்டு இம்சம் மேலே இம்சம் பண்ணிட்டு இருப்பா. ஐயையோ இவகிட்ட தெரியாம மாட்டிட்டோமே, அந்த வண்டிக்காரன் கூட ஏன்னா ஒரு பொண்ணே உன ட்ரெஸ் கழட்டு சொல்லுது, நீ என்ன இவ்வளோ வெக்கப்பட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு என்னை போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருப்பான். நம்ம ஹீரோவும் குப்பை மாஸ்டர் இருக்கான்ல அவனை தேடி தான் வந்திருப்பான், ஊருக்கும் வந்திருப்பான். இப்போ நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேட்கும்போது இங்கே பாரு நான் குப்பை மாஸ்டர் தேடி வந்திருக்கேன்னு சொல்லுவான். இங்கே பாரு நீ மட்டும் காட்டலன்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட அடி வாங்கிட்டுன்னு சொல்லுவான். நீ என்ன வேணா பண்ணிக்கன்னு சொல்லுவான். உடனே ஊர் மக்களை கூப்பிட்டு ஐயோ என்னை பார்த்துட்டான் பார்த்துட்டான்னு சொல்லி கதறி சீனா போடுவா. என்னடா ஒரு பொண்ணை போய் பார்த்துட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தா ஏதோ சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கும். அந்த குதிரை தான் வேகமாக ஓடி வரும். டக்குன்னு நம்ம ஹீரோ ஹீரோயினை பிடிச்சி அப்படியே ஸ்லோ மோஷனில் சுற்றிட்டு போவான். ஏன்னா அந்த குதிரை கிராஸ் ஆச்சுன்னா எவன் உடம்புல துணியே இருக்காது. ஏன்னா அது அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்கும். அங்கே ஒரு இடத்துல வந்துட்டு ஹீரோனிக்கு ஒரு மாதிரி ஆகிடும். கூப்பிட்டு வந்ததுமே எனக்கு ரொம்ப ரொமான்டிக்காக ஃபீல் ஆச்சு, என்னன்னு தெரியல, அது என்னன்னு தெரியல, அவன்கிட்ட வரணும் நடிச்சிட்டு தான் இருந்தேன், இப்போ ஏதோ உண்மையிலே ஏதோ ஃபீல் ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பா. அம்மா அங்கே பாருமா தள்ளுமா, எனக்கு ஃபர்ஸ்ட்டு போய் இந்த மாஸ்டர் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி போயிட்டு இருப்பான். அப்போ அந்த குப்பையில் நின்றுட்டு கத்திட்டு இருப்பானுங்க. இங்கே பாரு அந்த மாஸ்டர் தானே நான் கண்டுபிடிச்சி தரேன்னு சொல்லிட்டு இருப்பான். அந்த குதிரை வண்டிக்காரன் நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் காட்டுவான். அந்த போஸ்டரில் இந்த குப்பை மாஸ்டர் எங்க இருக்கான்னு சொல்லி போட்டிருக்கோம். இவங்களும் அந்த இடத்த வந்து பார்த்தா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு இந்த மாந்திரிகம் அந்த பிளாக் மேஜிக்லாம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி இடம் போல இருக்கு. பேயை ஃபுல்லாக ஓட்டுற இடம் மாதிரி இருக்கும். அந்த குட்டி பையன் எங்கடா இருக்குன்னு சொல்லி கேட்டால் அழ முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவான். என்னடான்னு சொல்லி பார்த்தா இங்கே நிறைய புள்ள ஏமாத்தி ஏமாத்தி வித்துட்டு இருப்பானுங்க, நிறைய மேஜிக்களும் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்கே பாரு அவனை கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சான்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பான். என்னடா அந்த இடமே வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னமோ பண்ணிட்டு இருப்பானுங்க. அங்கே ஒருத்தன் கட்டி போட்டு இவன் தான் பெரிய மான்ஸ்டரு, இவனை கட்டி போட்டு வச்சிருக்கேன், நீங்கள் காசு கொடுத்துன்னு வாங்கிட்டு போனான்னு சொல்லிட்டு ஏமாத்தி விற்கணும்லாம் பார்த்துட்டு இருப்பானுங்க.
என்னடா அது ஃபயர் பண்ணல விளாண்டுட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு யாராச்சுக்கும் குப்பை மாஸ்டர் தெரியுமா சொல்லி கேட்டுட்டு இருப்பானுங்க. அந்த நாய் இருக்குல்ல, அந்த நாயெல்லாம் வச்சுட்டு இது ஒரு பெரிய மாஸ்டர்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பானுங்க. யாரா அவனுங்க இப்படி கோமாளித்தனமா பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு, யோ குப்பை மாஸ்டர் எங்கேயா இருக்கேன்னா நான் இங்கே தாண்டா இருக்கேன்னு சொல்லுவான். இவன் தான் நம்ம குப்பை மாஸ்டர். ஆக்சுவலாக நம்ம ஹீரோட வேலைக்கார இருக்கான்ல, அவன் இவனும் டிக்டோ பார்க்க ஒரே மாதிரி இருப்பானுங்க. யோ நீ தானே அதுன்னு கேட்பான். நான் மாஸ்டர்னு சொல்லுவான். அங்கே இருக்கவங்க எல்லாமே இவர் தான் குப்பை மாஸ்டர்னு சொல்லிட்டு அப்படி முத்தெல்லாம் வச்சுட்டு இருக்கும் குட்டி பாப்பாலாம். நீ தான் உண்மையிலே மாஸ்டரா? சரி ஓகே ஓகே, உடம்புல வந்துட்டு டைகர் மச்சம் இருக்கான்னு சொல்லி கேட்பான். ஆ இருக்கு, ஆனால் உடம்புக்குள்ளே இருக்குன்னு சொல்லுவான். அப்போ நான் பார்த்தேன் ஆனுன்னு சொல்லுவான். அப்போ அங்கே இருக்கிற பறவைலாம் பறந்துட்டு இருக்கும். ஒருத்தர் வேகமா ஓடி வருவான். ஓடி வந்துட்டு ஃபயர் பண்ணுவான். அது கிரில்லாயே கீழே விழுந்துரும். என்னடா அது லஞ்ச் ரெடி ஆச்சான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே நைட்டு, அதாவது ஹீரோட ஊரில் வெளியில் ஏதோ மொக்கலாம்னு சொல்லிட்டு போவாங்க. பார்த்தா ரெட்டு கலரில் ஏதோ ஒன்று வந்துட்டு அவனை அப்படியே இழுத்துட்டு போயிடும். அப்போ ஊர் மக்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி கிணத்துக்குள்ளே அந்த மான்ஸ்டர் வர ஆரம்பிச்சிச்சு, ஊருக்கு வெளியே இருந்த மான்ஸ்டர் ஊருக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு, எல்லா கிணறையும் மூடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மான்ஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறாரு. இப்போ என்னடா பண்ணுறதுன்னா, கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக என்னோட சிஷியன் வந்துட்டு வெற்றியோட வருவான்னு சொல்லுவான். ஏன்னா இவன் தான் நம்ம ஹீரோ தானே சிஷியன். ஸோ இந்த மாஸ்டர் வந்து கூட்டு போகலாம் தான் வந்திருப்பான். யோ ஃபர்ஸ்ட் உன்னோட புலி மச்சத்தை காட்டியா, அப்பனா தான் வந்துட்டு நான் ஊருக்கு கூட்டு போய் இந்த டீம் அழிக்க முடியும் சொல்லுவான். ஆ அப்படி நீயும் ட்ரெஸ்ஸை கழட்டு, நானும் அப்பனா தான் உன்னோட டிராகன் மச்சத்தை பார்க்க முடியும் சொல்லிட்டு இருப்பான். ஹீரோயினை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அவ பார்த்தா வெளியே போகாம உள்ளே தான் இருப்பா. என்னென்ன பாசிபிள் இருக்கோ உள்ள வரதுக்கு அது எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருப்பா. நீ வந்துட்டு இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லி கத்திடுவாங்க. சரி அவ தான் இப்போ இல்லையே டக்குன்னு ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அந்த மச்சங்க இருக்குன்னு காட்டியான்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனால் ஹீரோயின் இங்கே பெட்டு தான் படுத்திருப்பா. அது தெரியாம நம்ம ஹீரோ என்ன பண்ணுவானா, டேய் நீ இப்படி காட்ட புரியாதுன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து மொக்கு மொக்குன்னு குத்துவான். பார்த்தா ஹீரோயின் பின்னாடியே குத்திடுவோம். இவ்வளோ கதறிட்டு இருப்பா. அப்போ வந்துட்டு இவன் பேண்ட்டை அவுத்து விட்டுருவா. பார்த்தா பின்னாடி தான் அந்த மச்சம் இருக்கும். வாவ் டைகர் மச்சத்தை கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் தானே அதுன்னு சொல்லிட்டு இருப்பா. இங்கே ஹீரோயினுக்கு தான் கத்தி குத்துல விழுந்திருக்குமே, ஆனால் ஒரு மான்ஸ்டர் ஆச்சே, அதனால கத்தி குத்துலாம் அவளை சாவடிக்காது. அவன் பக்கத்தில் அழுகுற மாதிரி ஆக்டிங் போட்டு டக்குன்னு ட்ரெஸ்ஸை கழட்டி டப்புன்னு பார்த்துருவா. வாவ் நான் பார்த்துட்டேன் டிராகனோட மச்சத்தை, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்டான்னு சொல்லிட்டு இந்த மாஸ்டர் கிட்டே சொல்கிற மாதிரி சொல்லுவா. அந்த மாஸ்டர் கிட்ட நேரம் இங்கே வந்துட்டு, இங்கே பாருங்க மாஸ்டர், நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கேன். என்னம்மா விஷயம் அப்படின்னா, நீங்கள் சொல்லியிருந்தீங்களா ஒரு டிராகன் மச்சம் போட்ட ஒரு பையன், அவனை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லுவா. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ அந்த பையன் இன்னொரு ஆபத்து வரப்போகுது, அவன் ஒரு ஹோட்டலுக்குள்ளே போகிறான், அது வந்து ஒரு பேய் ஹோட்டலு, அதை நீ காப்பாற்றுன்னு சொல்லுவா. இங்கே ஒரு ஹோட்டலில் காட்டுவாங்க. அந்த ஹோட்டலில் ஸ்டார்டிங்கில் ஒரு கப்பில் காட்டினாங்களா, ரெண்டு பேரும் பஸ்ஸில் நின்றுருப்பாங்களே, அவங்க அங்கே வரவும் ஒரு குள்ளமாக ஒரு ஆள் வருவான். வந்துட்டு இங்கே பார்த்தீங்களா நாங்கள் பெரிய லெவலில் குக்லாம் பண்ணுவோம், நீங்கள் தாராளமாக இங்கே ஸ்டே பண்ணலாம்னு சொல்லிட்டு இருப்பான். ஓ அப்படியா, சூப்பர், எங்களுக்கு வந்துட்டு என்ன எடுத்துகிட்டு வரீங்கன்னா அதுவா எல்லா நான்வெஜ் இருக்கும் சொல்லுவான். ஆனால் எங்களுக்கு வெஜ்ஜு தான் வேணும்னு சொல்லுவோம். இவங்க ஆர்டர் பண்ணியிருப்பாங்க குக்கும்பரை, குக்கும்பர் குக்கும்பர் சொல்லிட்டு டான்ஸ் ஆட்டு போவானுங்க. என்னடா டான்ஸ் ஆடுறானுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இங்கே பாருங்க உங்களுக்கு சாப்பாடுலாம் கிடையாது, ஏன்னா நீங்கள் தான் எனக்கு சாப்பாடுன்னு சொல்லுவான். என்னடா விளையாட்டு இருக்கீங்க அப்படின்னா, இங்கே பாரு இந்த மாட்டுக்கு நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பான். ஏதோ சவுண்டு வரும், டக்குன்னு பார்த்தா வேம்பரா மாதிரி அவனை போட்டு கடிச்சு உறிஞ்சிடுவான். இங்கே இவனு வந்துட்டு, யோ எங்கள் ஊருக்கு சீக்கிரம் வாயா, ஏதோ பெரிய டீமன்லாம் வந்திருக்கா, நீ தான் வந்து காப்பாற்றணும் வா வான்னு சொல்லி இழுத்துட்டு இருப்பான். அதெல்லாம் வர முடியாதா தம்பி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எங்கேயாவது ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம், இல்லாட்டி சாப்பிட்டுட்டாவது போகலாம்னு சொல்லுவான். ஐயோ சாப்பாட்டு ராமா வாயா வாயான்னு சொல்லி இழுத்துட்டு போயிட்டு இருப்பான். ஐயோ தம்பி இங்கே பாருங்க எனக்கு நிறைய வேலைலாம் இருக்குது, இந்த ஒரு டீமனுக்காக உங்களுக்குள்ள வர முடியாதுன்னு சொல்லுவான். யோ இது பெரிய டீமனியா சொல்லுவான். சரி அந்த பொண்ணு எங்கன்னு சொல்லி கேட்பான். அந்த பொண்ணு எனக்கு யாருன்னே தெரியாது, அது என்னமோ கூட வந்துச்சு பாலக்கானு சொல்லிட்டு ஹீரோட மாஸ்டர்கிட்ட, மாஸ்டர் நீங்கள் சொன்னமா எல்லா வேலையும் மூடிட்டோம், ஆனால் அந்த ஒரு வேலை மட்டும் மூடல, நீங்கள் மூடாதீங்க, நாங்கள் உள்ளே போய் பார்க்குறேன், உள்ளே போயிட்டு அந்த டீமன் இருந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அழைக்க பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவனை உள்ளே அனுப்புகிறாங்க. இருந்தாலும் அந்த மாஸ்டருக்கு சரியான அல்லு. அந்த மாஸ்டர் ஒரு பயந்தாங்குழி, ஊருக்கு சும்மா பாவலா பண்ணுறதுக்கு தான் பெரிய மாஸ்டர்னு காட்டிட்டு இருப்பான். பட் கொஞ்சம் கொஞ்சம் மந்திரங்கள்லாம் தெரியும், அவ்வளோதான். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி தேடி தேடி போயிட்டு இருப்பான். ஹலோ யாராச்சும் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு பொறுமையாக போயிட்டு இருக்கான். ஏதோ சவுண்டெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கு, என்ன அது வித்தியாசமாக தோண்டிக்கிட்டு இருந்துன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து போயிட்டு இருப்பான். கண்டிப்பாக அதான் தீ சக்தி வேலையாக தான் இருக்கும், அவசரப்பட்டு உள்ளே இறங்கிட்டோமோன்னு சொல்லிட்டு அப்படியே மந்திரமாக சொல்லிட்டு போவான். அப்புறமா ஏதோ நாங்கள் பார்த்துட்டு அப்படியே வணக்கம்லாம் சொல்கிறான். அந்த இடமே பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஐயோ அந்த டீமன் வெளியே வந்துச்சுடான்ற மாதிரி கத்திட்டு இருப்பான். இங்கே இவங்களும் அந்த ஹோட்டல் இருக்கும்ல, இப்போ தான் அந்த ரெண்டு பேர்த்த கொன்னாங்களே அந்த ஹோட்டலுக்கே வந்திருப்பாங்க. இது ஒரு மான்ஸ்டர் ஹோட்டலு. இங்கே எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக உட்காந்துருப்பானுங்க. என்னடா அது, இது என்ன ஹோட்டலா இல்லை பழைய பங்களாவா? இல்லை இல்லை அது ஹோட்டல் தான், இது வந்து ஒத்த வச்சுக்கு போல இருக்கு, நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு டக்குன்னு கிளம்பிடலாம், ஊருக்கு போகணும்லன்னு சொல்லுவான். யோ என்ன அதுன்னா, இங்கே பாருங்க நான் தான் வந்து சப்ளையர்னு சொல்லிட்டு இருப்பான். இவன் தான் வந்துட்டு டைகர் மான்ஸ்டர். இந்த டைகர் மான்ஸ்டரோட வேலை என்னன்னா, இந்த மாதிரி சாப்பிட வருவாங்களே அவங்க எல்லாத்தையுமே வந்து கொல்றது தான். ஸோ இங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து நீங்களே யாரான்னு கேட்கும்போது, நாங்கள் வந்து டீமன் ஹண்டர்ஸு, நாங்கள் இங்கே வந்து டைகருக்கு டீமன் ஒன்று இருக்குது, அதை கொல்ல தாண்டா வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக டைலாக் பேசிட்டு இருப்பானுங்க. இந்த டைகர் டீமன் நல்லா கேட்டுட்டு தான் இருக்கும். ஆனால் டக்குன்னு அந்த குப்பை மாஸ்டர் எழுந்திரிச்சிட்டு, ஏ டீமன்லாம் ஒன்றும் கெட்டதெல்லாம் இல்லடா தம்பி, நல்ல டீமன் இருக்குது, கெட்ட டீமன் இருக்குது, டீமன் கூட நம்ம எப்படி பேசுகிறோம், எப்படி பழக்கம் வச்சிருக்கோம் தான் எல்லாமே சொல்லிட்டு அவனுங்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருப்பான். நீங்கள் சொல்றது கரெக்டு தான் கரெக்டு தான் சொல்லிட்டு இந்த குட்டி மனுஷன் சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா இவன் தான் டைகர் டீமன் ஆச்சே, நீங்கள் சொல்றதை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா சொல்லுவான். உடனே நம்ம ஹீரோவும் நீங்கள் யாரும் சொல்லி கேட்பான். நான் தான்டா டைகர் டீமன் சொல்லுவான். வா எனக்கு நல்லா தெரியும் சொல்லிட்டு இருப்பான். அங்கே இருக்கிறவங்களாம் வந்துட்டு இதை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு வருவானுங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையுமே போட்டு இது துவம்சம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நான் அவ்வளோ பெரிய டீமனு, நீங்கள் ஒரு 10 பேர் இந்த அட்டாக் பண்ணிடலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம், நீ பொறுமையாக சாமின்னு சொல்லிட்டு அந்த சண்டை எல்லாத்தையுமே நம்ம ஹீரோவும் அந்த குப்பை மாஸ்டரும் பார்த்துட்டே இருப்பானுங்க. கடைசியாக வந்துட்டு அது எல்லாத்தையுமே போட்டு அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிடும். எல்லாருமே செத்தே போயிடுவானுங்க. பாத்தியா இப்படி வந்துச்சேன்னு சொல்லிட்டு நான் தான்டா பெரிய டீமன் சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அங்கே ஒருத்தன் வருவான், அவனுக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு இதை அப்படியே அசால்ட்டாக தூக்கி போட்டு பந்தாடிட்டு இருக்கும். ஏன்னா இந்த டைகர் டீமனுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் கொல்றதா வேலையாக வச்சிருக்கோம். பாத்தியா நீ வந்து ஒரு நல்ல டீமனு, உன்னை சீண்டி விட்டனால தான் இப்படி ஆகிட்ட, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நான் ஒரு நல்ல டீமனாக மாத்துறேன்னு சொல்லிட்டு இந்த மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பான். இங்கே பாரு என்கிட்ட இவ்வளோ அன்பாக பேசுறீங்க, ஆமாம் நான் அன்பால சாதிக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா நான் தான் குப்பை மாஸ்டர்னு சொல்லிட்டு இருப்பான். ஐயோ என்னையா அப்பெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி ஹீரோக்கு வேற ஒரு பக்கம் பயந்துட்டு இருப்பான். அப்போ ஏதோ ஒரு பாட்டு மாதிரி பாடிட்டு இருப்பான். அந்த பாட்டை கேட்டேன்னு அந்த டைகர் டீமனுக்கு காதுல தான் வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே பயங்கரமாக கத்தும். கத்துற கத்துல அப்படியே ஃபுல்லாக வெறியேறி அந்த மாஸ்டர் கடிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும். அப்போ கரெக்டாக நம்ம ஹீரோ இங்கே வந்துடுறா. வரவும் பார்த்தா என்னோட மாஸ்டரோட தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மாஸ்டர் கட்டுவா. இந்த டீம் நாங்கள் பிடிக்க தான் வந்திருக்கோம் சொல்லிட்டு இருப்பாங்க.
இது நல்ல டீம் எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லி இந்த குப்பை மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பான். உடனே அவனே கடிச்சிடும். ரெண்டு பேரும் மேலே பறந்து போவாங்க. டைகர் சிம்பிள்லாம் தெரியும். பார்த்தா அந்த டீமனை இவன் அழிச்சிட்டு இப்போ இந்த குப்பை மாஸ்டராக இருந்தவன் டைகர் மாஸ்டராக மாறிட்டான். வாவ், நீங்கள் நிறைய சக்தியோட வந்துட்டீங்களா, சரி அப்படியே எங்கள் ஊருக்கு வாங்க, அந்த மாஸ்டரையும் அழைச்சிட்டு போயிட்டீங்கன்னு சொல்லுவான். எனக்கு அதெல்லாம் இப்போ வேலை இருக்குது தம்பி, நான் சொர்க்கத்தில் போயிட்டு நிறைய பேர் சந்திக்க வேண்டியிருக்கு, அங்கே போய் பார்த்து தான் வருவேன்னு சொல்லிட்டு கையை லூஸ் மாதிரி வச்சு நின்றுட்டு இருப்பான். ஹீரோவும், யோ உனக்கு கொஞ்சமாக அறிவு இருக்கா இல்லையா, உங்கள் ஊர்லேருந்து எங்கள் ஊருக்கு எதுக்கையா நான் கூப்பிட்டு வந்துட்டு இருக்கேன், அந்த மாஸ்டர் அழைச்சிட்டு எங்கனாலும் போய் தொலைன்னு சொல்லுவான். அதெல்லாம் முடியாது, என்னோட வேலை தான் எனக்கு முக்கியம் சொல்லிட்டு இருப்பான். இப்போ என்னடா கடைசியாக சொல்ல வர, டக்குன்னு சொல்லிட்டு கிளம்புடா அப்படின்னா டக்குன்னு கிளம்பிடுவான். ஐயோ நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்கள் பெரிய மாஸ்டர் இருக்காரு, அவர் எல்லாத்தையும் பார்த்து பாருன்னு சொல்லுவாங்க. மாஸ்டர் அப்போ நீங்களே வந்து காப்பாற்றுங்கன்னா அங்கே பார்ப்பா, உனக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். என்ன ரகசியம்? ஆக்சுவலாக நீ யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் யாரா? நீ தான் வந்துட்டு அந்த டிராகன் ஹண்டரே, உனக்குள்ள எக்கச்சக்க சக்தியெல்லாம் இருக்குது. எனக்குள்ளையா? காமெடி பண்ணாதீங்க, நிஜமாக தான் சொல்கிறேன். ஓ உங்க பாரு, உன்னோட உடம்புல ஒரு டிராகன் மச்சம் இருக்கா? ஆ ஆமாம், சின்ன வயசுலேருந்தே இருக்குது. அந்த மச்சம் தான் வந்துட்டு அந்த டிராகன் அழிக்கும்னு சொல்லுவாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அதை தெரிஞ்சுதான் நான் அங்கேயே அழிச்சிருப்பேனே, இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன்னு சொல்லுவா. சரி பரவாயில்ல, எனக்கு சிரிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பாரு, சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை, சிந்திக்க வேண்டிய விஷயம். நேராக வந்துட்டு என் அசிஸ்டன்ட் நீ கூப்பிட்டு போ, அதை அழிச்சிட்டு வா, உனக்கு நிறைய பொருள் காத்திருக்குன்னு சொல்லுவான். இங்கே ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் ஃபயர் எல்லாம் போட்டு சாப்பிடலாமா சொல்லி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோக்கு ஒரு பக்கம் சாப்பிடவே மனசு இருக்காது. நீ ஏன்டா கவலைப்படுற, ஃபீல் பண்ணாத, அதான் நீ தான் டிராகன் ஹண்டர் ஆச்சே, நீ அழிச்சிடுவ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பா. எது நான் டிராகன் ஹண்டர், நீ பார்த்த எங்கே பாரு, உன் மேலே எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பாக நீ முடியும்னு சொல்லுவான். அவனும் ஓ அப்படியா, சரி சரி கெத்தா அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம் சொல்லிட்டு ஆ சரி சரி நீ தான் கூட இருக்கல, கண்டிப்பாக நான் இருப்பேன்னு சொல்லுவா. அது மட்டும் இல்லாமல் நானே ஒரு மாஸ்டரு, எனக்கே உன்னை பிடிக்குதுன்னா பார்த்துக்கேன் சொல்லிட்டு இருப்பா. ஏன்னா நம்ம ஹீரோயின் தான் ஒரு மாஸ்டர் ஆச்சே, நான் 1000 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு யாரையுமே பிடிக்கவில்லைன்னு சொல்லிட்டு இருப்பா. ஓ அப்படியா, நிஜமாக தான் நான் சொல்கிறேன், உன்னை பார்த்தேன்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அது என்னன்னே தெரியல, என் மூஞ்சியை பார்த்தா ஆமாம் ஆமாம் சரி டைம் வேஸ்ட் பண்ண வேணா வா ஹக் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு டக்குன்னு ஹக்லாம் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஹக் பண்ணிப்பாங்க. ஆனால் ரொம்ப நேரமாக ஹக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஹக் பண்ணிட்டு இருப்போமோ அப்படி தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு பூமியிலேருந்து ஒருத்தர் வருவான். யாரா அப்படின்னா, யோ நான் தான் பூமி கடவுளே, நீங்கள் எதுக்கு இப்போ வந்திருக்கீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணதெல்லாம் போதும்டா, அங்கே போய் டீமன் அழிக்கிற வேலையை பாருங்க, நானே இங்கே கதறிட்டு இருக்கேன், அந்த டீமன் அடிக்கும்போது கண்டிப்பாக நான் கடைசியாக வருவேன்னு சொல்லிட்டு இந்த பாதையை காட்டுறாங்க. அப்போ நாங்கள் கண்டிப்பாக போய் ஆகணுமோ சொல்லிட்டு வாமா வேமா ஓடலாம்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே அந்த டிராகன் தெரிஞ்சுக்குது. நேராக ஊருக்கு வரான். வந்துட்டு ஆனால் அந்த மாஸ்டர் கூப்பிட்டு வந்தேன்னு கேட்பாங்க. மாஸ்டர்லாம் வரல, அந்த குப்பை மாஸ்டர் டைகர் டீமன் அழிச்சிட்டு டைகர் மாஸ்டர் மாறிட்டான்னு சொல்லிட்டு இருப்பான். அப்போ நம்ம ஊர் யாரை காப்பாற்றோம் சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு பெரிய மாஸ்டர் பார்த்தேன், அந்த மாஸ்டர் என்ன சொல்றான்னா நான் தான் வந்துட்டு அந்த டிராகன் ஹண்டர்னே சொன்னார், ஸோ நான் தான் அழிக்கணும்னு சொல்லிட்டு இருப்பாரு. என்னடா வளரன்னா எனக்கு அப்படிதான் தெரியுது, ஆனால் இவங்க தான் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க, நான் தான் அழிக்க போறேன்னு சொல்லிட்டு என் உடம்புல ஒரு மச்சம் இருக்குல்ல, அந்த மச்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேடா தம்பி, நீ உன்னோட பவர்ஸை யூஸ் பண்ணி அழிச்சிட்டுன்னு சொல்லுவான். ஆனால் ஹீரோயின் வந்துட்டு அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், என் ஊருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எம்மா இப்போ நீங்கள் ரொமான்ஸ் பண்ணுற நேரமா தயவு செய்து போயிட்டு ஊர் மக்களை காப்பாத்துறா தம்பி, இத்தனை வருஷமா உன்னை சோறு போட்டு வளர்த்துருக்கோம்ல, போ போ சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போய் நான் ரெடி பண்ணுறேன்னா சொல்லிட்டு போவான். அங்கே பார்த்தா செம்மையாக வந்துட்டு அந்த டிராகன் இவங்களை தேடியே வந்துடும். வந்துட்டு ஹீரோலாம் போட்டு அடிக்கலாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும். அவங்களும் அங்கே வந்து தப்பிச்சு ஓடலாம் சொல்லி பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்தா அங்கே இருக்கிற எல்லா இடத்தையுமே அடிக்க அழிக்க ஆரம்பிச்சிச்சு.
இதுக்கப்புறம் தான் வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் டம்மான்னு விழுகிறாங்க. ஐயோ இதுக்கப்புறம் வந்துட்டு நான் உங்களை காப்பாற்றுன்னு சொல்லுவான். மொதல் ஒன்றை காப்பாற்றிக்கிட்டான்னு சொல்லுவாங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ வேகமாக ஓடுவான். அவன் ஓடி வந்துட்டு இங்கே பாரு எனக்காக தானே வந்திருக்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி சொல்லிகிட்டே ஓடுவான். அதுவும் பக்கத்தில் வந்துகிட்டே இருக்கும். என்னடா நீ என்னை ஓட ஓடிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த டிராகனு காண்டாயிடும். இங்கே நீ நில்லுன்னு சொல்லி கத்துவான். ஓ ஏன்ட்டு நீ திமிரா பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த டிராகன் அப்படி உன்னை போட்டு கம்முன்னு முழுங்கிடும். ஹீரோயின் பேனு பார்த்துட்டு இருப்பான். இவன் அந்த டிராகனோட உடம்புக்குள்ள சர்றன்னு போயிட்டு இருப்பான். போனால் டம்மான்னு இவன் சின்ன பையனாக இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன வயசுல ஸ்டார்டிங்கில் இவங்கெல்லாம் பார்த்த மாதிரி அவனுக்கு ஞாபகம் இருக்கும். அவன் வந்துட்டு என்னை காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க. டக்குன்னு ரியாலிட்டிக்கு வந்துட்டு யோ என்னோட பின்னாடி ஒரு கோல் இருக்கியா, அதை மட்டும் எறியா, அது மந்திர கோல், அதை ரிலீஸ் பண்ணால் நான் அழிஞ்சிடுவேன்னு சொல்லுவோம். ஓ அப்படியா, அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கிறேன்னு சொல்லுவான். சரி ஓகே நான் ரிலீஸ் பண்ணி விடுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மந்திர கோலை காட்டுறாங்க. இந்த மந்திர கோல் தான் இந்த டீமனே அடைச்சி வச்சிருக்கு. ஆனால் அந்த டீமன் வந்து வேண்டாம் வெறுப்பாக தான் இருக்குது. அதனால் கஷ்டப்பட்டு அந்த கோலை அப்படி எடுக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணுறான். எடுத்துன்னு அந்த இடமே வந்துட்டு பயங்கரமாக அழிஞ்சிருது. அப்படியே அந்த டிராகனும் காலி ஆயிடுது. ஊர் மக்கள் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. வாவ் நீங்கள் தான் அழிச்சிங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் ஆமாம் நான் தான் அழிச்சேன்னு சொல்லிட்டு இருப்பான். ஆனால் ஹீரோக்கு ஒரு பக்கம் நம்ம ஒரு டீமனை போய் கொண்டுட்டோமே சொல்லிட்டு சோகமாக இருப்பான். ஆனால் ஹீரோட மாஸ்டரு பார்த்தீங்களா என்னோட சிஷியன் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என்னோட ட்ரைனிங் தான், பயப்புள்ள வேற லெவலில் வேலை பார்த்துருக்கு. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு மறக்காமல் மாதம் மாதம் காணிக்கத்தாங்க, அப்போனா தான் அந்த மாதிரி டீமன்ஸ்லாம் வந்தால் அழிக்க முடியும்னு சொல்லிட்டு வேலைலாம் பேசிகிட்டு இருப்பான். ஹீரோக்கு இதெல்லாம் சுத்தமாகவே பிடிக்காது. என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சரி ஓகேங்க தேங்க்ஸுங்க, எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு வந்து போகலான்னு இருக்கேன், உங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் நாளைக்கு சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் அங்கே வந்து அப்படியே சோகமாகவே போயிட்டு இருக்கான். சரி சரி அவன் டயர்டாக இருக்கான், ஓகே ஓகே அவர் போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறம் தான் அடுத்த மாதம்லாம் வந்துட்டு அவர் காப்பாற்ற முடியும்னு சொல்லி கத்திட்டு இருப்பாங்க. அப்புறமா எல்லாம் கோஷம் போட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோ வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருப்பான். ஏன்டா அப்படின்னா இல்லை ஒரு மான்ஸ்டர் கொண்டுட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொல்லுவான். ஏன்னா இதுக்கெல்லாம் வருத்தப்படுவா, அதெல்லாம் ஃபீல் பண்ணாத. ஹீரோ நீங்கள் அவளை பார்க்க முடியலன்னா அவளை அவள் அப்பயே போயிட்டால எங்கே போனா அப்படின்னா அவன் அந்த மந்திர கோலை எடுத்துட்டு அப்பயே போயிட்டான்னு சொல்லுவான். அவன் எதுக்கு அதை எடுத்துகிட்டு போனா தெரியலையேன்னு சொல்லிட்டு இருப்பான். ஒருவேளை அந்த மாஸ்டர்கிட்ட கொடுக்கவா இருக்குமோ, எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குடா, அந்த மாஸ்டர் வந்து ஒரு தீய சக்தியாக இருப்பான்னு சொல்லிட்டு இந்த மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பான். என்னையா சொல்கிற அப்படின்னா நான் போய் அவளை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுவான். ஐயோ ஆண்டவா காப்பாத்தான்னு சொல்லிட்டு இங்கே இந்த மாஸ்டர் இருக்கான்ல அந்த கோலை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பான். உன்னை பல வருஷமாக மிஸ் பண்ண மிஸ் பண்ண சொல்லிட்டு இருப்பான். ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியாது. உனக்கு தெரியாதுல்ல, இங்கே பார்த்தியா நான் தான் அந்த தீ சுத்தில மான்ஸ்டரே, எனக்கு இந்த கோல் வந்து கிடைக்காம இருந்துச்சு, ஹீரோனாலையும் ஒன்னால தான் அந்த கோல் எனக்கு கிடைச்சிச்சு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிச்சிட்டு இருப்பான். என்னடா எதுவும் பெரிய தப்பு பண்ணிட்டோமோ, நீங்கள் தான் இப்போ பெரிய மான்ஸ்டரா, அப்போ உலகத்தை அழிக்க போறீங்களான்ற மாதிரி கேட்பா. ஆமாம் அழிக்க தான் போகிறேன்னு சொல்லுவோம். அங்கே வந்து வேகமாக ஓட ஆரம்பிச்சிருவா. இவ்வளையும் அழிச்சாண்டான்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். இவ்வளோ வேகமாக அந்த ஹீரோ கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்லலாம்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே ஓடி வந்துட்டு இருப்பா. ஒரு ஊருக்கா வந்து பார்த்தா ஹீரோ இருப்பான். வேகமாக ஓடிட்டு என் மாஸ்டர் தான் அந்த பெரிய தீ அப்படின்னு பயங்கரமாக எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பா. பார்த்தா ஹீரோ அங்கே இருப்பான், மாஸ்டர் இங்கே இருப்பான். இப்போ நான் அழிக்கிறேன் போகிறான்னு சொல்லிட்டு ஹீரோயின் போட்டு கொண்டுகிட்டு இருப்பான். ஹீரோனால் எதுவுமே பண்ண முடியாது. இங்கே பாரு, நான் பல நூறு வருஷமாக வந்துட்டு இருக்கேன், எனக்கு இந்த கோல் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இருப்பான். இங்கே வேகமா ஓடி வந்துட்டு யோ அந்த தங்க சிலை தங்க சிலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஸ்டார்டிங் சொல்லிட்டு இருப்பால, அது எங்கேயா சொல்லி கேட்பான். அதே நீ இப்போ கேட்குறேன்னா அங்கே பாரு, ஹீரோயின் உயிர் ஆபத்தில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த தீ சுற்றி மாஸ்டர் இருக்கான்ல, அவன் வந்துட்டு அதை கேட்டுட்டு இருக்கான், அதை கெடுத்தாதான் வந்து விடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தா அந்த புத்த சிலை அங்கே தான் இருக்குன்னு சொல்லுவான். அப்பாடா புத்த சிலை சொல்லுங்க போயிட்டான்னு சொல்லி பார்த்தா சுற்றியில் எடுத்துட்டு வந்துடுவான். ஏன் என்னடா பண்ண போறேன்னா அந்த சிலையை உடைக்க போகிறேன், புத்த சிலையை உடைச்சிட்டு உள்ளே இருக்கிறத எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருப்பான். இங்கே பார்த்தா எல்லா மக்களையும் வந்துட்டு இந்த கெஸ்ட மாஸ்டர் அழிச்சிட்டு இருப்பான். ஐயோ எதுவும் பண்ணாதான் நம்ம கடவுடான்னு சொல்லிட்டு இருப்பான். ஒரு பக்கம் வந்துட்டு இங்கே எல்லா மக்களையும் இவன் அழிக்க, ஒரு பக்கம் அந்த சிலையை போட்டு இவன் உடைக்க பயங்கரமாக அந்த சீன் போயிட்டு இருக்கும். மியூசிக் அப்படியே பயங்கரமாக பிஜிஎம்லாம் போட்டு ரைஸ் ஆகிட்டு இருக்கும். ஹீரோயினி கதறிட்டு இருப்பா, ரத்தம்லாம் தெளிச்சு அவன் மேலே விழுந்துட்டு இருக்கும். ஒரு வேளை எல்லாத்தையும் உடச்சி அந்த தங்க சிலையை எடுத்துடுவான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தங்கத்தால் ஆன ஸ்கெலிட்டனு. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதை எடுத்து ஒரு பேக்கில் போட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த பேக்கில் போட்டு எல்லாத்தையும் கட்டிட்டு இருப்பான். சாரி மாஸ்டர், நான் உலகத்தை காப்பாற்றுக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை சொல்லிடுவான். சரி ஓகேடான்னு சொல்லிட்டு அவனும் சோகமாக உட்காந்துட்டு இருப்பான். இங்கே எல்லாத்தையும் அடிச்சிட்டு இருப்பான். நீ நிப்பாட்டுறா, நீ கேட்டல அது கிடச்சிருச்சு, இதை எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு ஹீரோனை காப்பாற்றிடுவான். அப்படியே பார்த்தா அந்த கெட்ட மாஸ்டர் இருக்கான்ல, அவன் பெரிய மான்ஸ்டராகவே மாறிடுவான். அப்படியே மாறிட்டு பார்த்தா அவன் மூஞ்சியெல்லாம் ரொம்ப கொடூரமாக ரொம்ப ஈவிலாக இருக்கும். இப்போ நேராக ஹீரோ கொள்ள தான் வருவான். டக்குன்னு அதை ஹீரோயினி வாங்கிப்பா. ஹீரோயின் அப்படியே பறந்து போய் விழுவா, சாக போகிற நிலமையில இருப்பா. அவன் என்னதான் ஒரு மான்ஸ்டராக இருந்தாலும் இந்த ஒரு பெரிய மான்ஸ்டர் அடிச்சனால அவள் அப்படியே பயங்கரமாக சாக போகிற நிலமை போயிடுவா. நான் இப்போ சொல்கிறேன்னா I love you, நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்னு சொல்லி ரொம்ப கத்துறது சொல்லிட்டு இருப்பா. ஒரு பக்கம் ஹீரோ வந்துட்டு ப்ளீஸ் போகாத, உனக்கான இது எல்லாத்தையுமே நான் பண்ணேன், என்னை விட்டு போகாதா பிரியாதான்னு சொல்லுவான். ஆனால் அவன் மடியில் அவன் செத்தே போயிடுவா. செம்மையாக கதறுவான். செம்ம கோவம் வந்து ஹீரோக்கு. ஓ அடிக்கலாம்னு சொல்லி பார்த்தா அந்த மந்திர கோலை வச்சு இவன் சரியாக போட்டு ஹீரோ போட்டு அடிப்பான், மேலே பறந்து போவான். அப்போ தான் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு எல்லா விஷயமே ஞாபகம் வரும். எல்லா நினப்பும் வந்து அப்படி ஒரு புது மந்திர சக்தியே கிடைக்குது. அந்த மந்திர சக்தியோட வரான். கங்க பார்த்தா அந்த டைகர் மாஸ்டர் இருக்கான்ல, அவனும் வந்துடுறான். இப்போ அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டு சரியாக ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே போட்டு துவம்சம் பண்ணிட்டு இருக்கான். இந்த மான்ஸ்டர் வந்துட்டு ரொம்ப நாளாக நல்லவனா நடிச்சு நம்ம ஹீரோனையும் ஏமாற்றி கடைசியில் ஹீரோவுமே சேர்த்து ஏமாற்றி அங்கே இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே ஏமாற்றி இந்த பெரிய மந்திரக்கோலை வாங்குறதுக்காக தான் அவனோட பிளானே. இவன் வந்து பார்த்தா ஹெல்லிலேருந்து வந்திருக்கிற ஒரு கெட்ட மான்ஸ்டர். அந்த மான்ஸ்டரை போட்டு நம்ம ஹீரோவும் அந்த டைகர் மான்ஸ்டரும் போட்டு செம்மையாக அடிப்பாங்க. ஒரு பக்கம் நம்ம டைகர் மாஸ்டருக்கு செம்மையாக கோவம் வந்துடும். உங்கள் பாரு அவன் என்ன பண்ணுறான்னா சொல்லிட்டு அப்படியே அவனை ஃபுல் பவர் யூஸ் பண்ணி அடிக்கலாம் சொல்லிட்டு அப்படியே பவரில் விட்டு எரிஞ்சிட்டு இருப்பான். இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இவன் ஏதாவது மந்திரத்தால் போட்டு தான் நம்ம கட்டி போடணும்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சண்டை போடுவாங்க. ஆனாலும் விட மாட்டானே, பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பான். இந்த எர்த்துக்காடும் வந்துருவாங்க. பாருங்கப்பா, அவனை வந்து நம்ம நரகத்தை அனுப்பிச்சா மட்டும்தான் இதை விட்டு நம்ம தப்பிக்க முடியும்னு சொல்லுவாங்க. உடனே அந்த மாஸ்டர் வந்துட்டு ஒரு பெல்லெல்லாம் தூக்கி போடுவான். அது அவங்க மேலே விழுந்துக்கும். உடனே அவங்க பவர்ஸ்லாம் யூஸ் பண்ணி எப்படியோ ஒரு பெல்லை போட்டு அடைச்சிடாங்க. ஆனால் அந்த பெல்லேருந்து உடச்சிட்டு வெளியே வரலாம்னு சொல்லி பார்க்கும். ஆக்சுவலாக அவங்க பிளான் என்னன்னா, இந்த பெல்லில் போட்டு அதை அடைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி அப்படியே ஹெல்லுக்கு அனுப்பணும் தான் பிளானே. ஸோ ஹீரோவும் மித்தவங்களும் பயங்கரமாக இதுக்காக ஃபைட் பண்ணுவாங்க. ஆனால் அது செம்ம பவர்ஃபுல்லாக இருக்கிறனால அவங்களால தாக்கு பிடிக்கவே முடியாது. அப்படியே ஒரு பக்கம் மந்திரத்தை சொல்லுவாங்க, அந்த பெல்லு மேலே எக்கச்சக்க மந்திர லெட்டர் மாதிரிலாம் ஏதோ போடுவாங்க. அந்த மந்திர சக்தியோட இவங்களோட மொத்த சக்தியுமே யூஸ் பண்ணிட்டு ஒரு பெல்லில் போட்டு அடைச்சி எல்லாருமே சாமி கும்பிட்டு மந்திரத்தை போடவுமே அது அப்படியே சர்றன்னு சங்கு சத்துக்கிற மாதிரி அந்த பெல்லு சுற்ற ஆரம்பிக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு புத்தரோட சக்தியே அது வந்து அந்த புத்தரோட ஹெல்ப் மூலமாக அந்த சக்தி மூலமாக அந்த பெல்லில் இருக்க எல்லாத்தையும் போட்டு அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக பூமிக்குள்ளே புதஞ்சு அப்படி நரகத்துக்கு அனுப்பிச்சிருது. நம்ம ஹீரோவும் அந்த டைகர் மாஸ்டரும் ஒரு பொம்மையாகவே மாறிடுறாங்க. ஐயோ என்னடா அப்படி மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு சும்மா சும்மா பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படியே நாட்கள் கடந்து ஓடுது. அந்த மாஸ்டரும் என்னடா அது அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறோமே சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்கோட புத்தரை போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்துட்டு ஹீரோவோட வேலைக்காரர் இருக்கான்ல, அவன் வருவான். டேய் நீ வந்துட்டியாடா, இவ்வளோ நாள் எங்கடா போயிருந்த, ஒரு பெருலையுமே இருந்துச்சுன்னு சொல்லுவான். அப்படி என்ன இருந்துச்சுன்னா சொல்லிட்டு எல்லா கதையுமே சொல்லுவான். ஹீரோ கூட பொம்மையா மாறிட்டா சொல்லுவான். என்னது ஹீரோ பொம்மையாவா, வெளியே தான் நின்று இருக்கா, அவனை போய் பொம்மையா மாறிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்னடா உருவிட்டு இருக்கேன்னா இங்கே பாருங்க அவர் இங்கே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு காட்டுவான். பார்த்தா நம்ம ஹீரோ இருப்பான்ல, அப்படியே வந்துட்டு மாஸ்டர் அப்படின்ற மாதிரி கூப்பிடுவான். என்னடா மாஸ்டர் சவுண்டெல்லாம் கேட்குதுன்னு பார்த்தா நம்ம hero hi master I am back அப்படின்னு சொல்லுவான். அதோட அந்த மூவி முடியுது. ஓகே கைஸ், இந்த மூவி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து சூப்பரான மூவிஸ்லாம் வரப்போகுது, அதை நீங்கள் பார்த்து தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Movie Pakalam. Thank you, tata, bye.